வருஷம் அனுபவம் மிக்கவங்க. அது இல்லாம பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து இந்த திட்டத்துல வந்து இணைஞ்சு அவங்க செயல்முறைப்படுத்துற பாணியே டிஃப்ரெண்டா இருக்கும். அதை பத்தி தான் நம்ம எல்லாம் இந்த திட்டத்துல என்ன இருக்குன்றத பத்தி தெரிஞ்சுக்க வந்திருக்கிறோம். வித்யா பாபு மேடம் உங்கள் சார்பாகவும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளை சார்பாகவும் அவங்கள வருக வருக என்று வரவேற்கிறேன். Vidya Babu ma'am.
Thank you ma'am. Thank you so much.
Thank you. Thank you ma'am.
Good evening to all. Ma'am சொன்ன மாதிரி இப்போ நம்ம டைரக்டா வந்து சப்ஜெக்ட் போயிடலாம்.
Ma'am ஸ்கிரீன் ஷேர் பண்ணிட்டீங்களா மேம்?
sharing தெரியுதுங்களா?
ஷேரிங் இன்னும் வரல மேம்.
ஒரே நிமிஷம் ma'am.
Yes ma'am. Ma'am, Vidya Babu ma'am, உங்க மைக் மியூட்ல இருக்கு மேம்.
மேம் ஒரு நிமிஷம் இருங்க மேம்.
Yes ma'am.
ஓகேங்க மேம், thank you. இப்போ நியூவா வந்திருக்க பீப்புள் எல்லாருக்கும், அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி இருக்க பீப்புள், லீடர்ஸ் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈவினிங்ல வந்து உங்களை வார்ம் welcome பண்றேன். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நல்லதே நடக்கும் ட்ரஸ்ட் மூலயமா வந்து பாத்தீங்கன்னா உதவி கொடு உதவி கொடு பெறு அப்படின்ற திட்டத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உங்க போனை வந்து லேண்ட்ஸ்கேபிள்ல வச்சுக்கோங்க. உங்களுடைய டிஸ்பிளே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னாக்கா நான் சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு 100% புரியும். Welcome to all, thank you. நம்ம ப்ராஜெக்டோடைய விஷன் அண்ட் மிஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா யார் யாரெல்லாம் டொனேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பீப்புள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழுவா சேர்த்து நம்ம ஒர்க் பண்ண போறோம். அதுதான் நம்மளுடைய ப்ராஜெக்ட். அதே மாதிரி நம்ம ப்ராஜெக்டுடைய விஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோர் தென் வந்து பாத்தீங்கன்னா 1 lakh பீப்புளுக்கு மேல நம்ம இந்த உதவி கொடு உதவி பெறுன்ற திட்டத்தை வந்து நம்ம எல்லாருக்குமே சொல்லி தர போறோம்.
அதுக்கப்புறம் நம்மளுடைய மிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப தேவைப்படுறது வந்து மணி. இப்போ அந்த மணியை வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு பர்டிகுலர் பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதாவது வந்து பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுல இருந்து எல்லாத்துக்குமே நம்மளுக்கு தேவைப்படுறது வந்து அந்த மணி. அப்ப அந்த மணி வந்து நம்ம எப்படி ஃப்ரீடமா யூஸ் பண்ணணும் அப்படின்றத பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதை எப்படி சேவிங்ஸ் பண்றதோ அப்படின்றத பத்தியும் நம்ம இந்த ப்ராஜெக்ட் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருளாதார சுதந்திரம் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த ப்ராஜெக்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஷூரிட்டியோட நம்ம நெக்ஸ்ட் வந்து இந்த சப்ஜெக்ட் போலாம். இப்போ மேடம் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொன்னாங்க, நம்ம ஒரு 1300 ருபீஸ் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து டொனேட் பண்றோம் அப்படின்னாக்கா அந்த 1300 வந்து நம்மளுக்கு எந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து நீங்க ஒரு 1300 ரூபாய் உதவி கொடுத்துட்டு உள்ள வரும்போது அந்த 1300 ரூபாயில 100 ரூபாய் வந்து ஸ்பாட் கமிஷனா நம்மளுக்கு கிடைச்சிருது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட்வேருக்காக வந்து ஒரு 120 வந்து நம்மளுக்கு இதுல போகுது. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சிஸ்டமா எனி டைம் ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா சர்வர் வந்து அதுக்காக நம்ம தனியா மெயின்டைன் பண்ணணும். அப்ப அந்த சர்வர் ப்ராப்ளம் வராம இருக்கிறதுக்காக சாஃப்ட்வேருக்காக நம்ம வந்து ஒரு 120 வந்து நம்ம சாஃப்ட்வேருக்காக நம்ம டெவலப்மெண்ட்காக நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா பே அவுட் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உதவி குடு உதவி பெறுன்ற திட்டத்துல வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பே அவுட் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த பே அவுட் கமிட்டிக்காக ஒரு 30 ருபீஸ். அதுக்கப்புறம் டேரக்டா வந்து நீங்க ஆக்டிவ் பிளானுக்காக ஒரு 1050யோட நீங்க ஆக்டிவ் பிளானுக்கு போறீங்க. இப்போ நம்ம வந்து ஆக்டிவ் பிளான் அப்படின்னா என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 1300 ருபீஸ் கொடுத்துட்டு நம்ம வந்து ஒரு 1050 ருபீஸ் வந்து ஆக்டிவ் பிளான்ல நம்ம உள்ள என்ட்ரி ஆகுறோம். இது வந்து ஒரே ஒரு திட்டம் அப்படின்னு இல்லை, இதுல வந்து ரெண்டு திட்டங்கள் இருக்கு. அதுல வந்து பாசிவ் பிளான் பத்தியும் இருக்கு. பாசிவ் பிளானுக்கு வந்து பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து பாசிவ் பிளானு. நம்ம வந்து ஒரே ஒரு 1300 ரூபாய் தான் கொடுத்துருக்கோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பிளானுக்கும் சேர்த்து 2050 ரூபாய் ஆகுது. இது எப்படி வந்து பாசிபிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா பாசிபிலிட்டி. அதுக்காக தான் நம்மளுடைய சிஸ்டம்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பீப்புளுக்கு கன்வென்ட்டா இருக்க மாதிரி நிறைய பாசிபிலிட்டியான விஷயம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்க ஒரு 1300 ரூபாய் உதவி கொடுத்துட்டு உள்ள வரும்போது ஸ்பாட் கமிஷனா நம்மளுக்கு ஒரு 100 ருபீஸ் கிடைச்சிருது. நீங்க ஒரு நபரை நீங்க அறிமுகப்படுத்தும் போது நம்மளுக்கு 100 ரூபாய் கிடைக்கும். நீங்க ரெண்டாவது நபரை அறிமுகப்படுத்தும் போது நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிமுக வருமானமா ஒரு 500 ரூபாவும் ஒரு ஸ்பாட் கமிஷனா ஒரு 100 ருபீஸும் ரெண்டும் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 600 ருபீஸ் கிடைக்கும்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1050 ரூபாய் ஆக்டிவ் பிளான்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 34 கோடி ரூபாய், 34 கோடி ரூபாய் வந்து நம்மளுக்கு வந்து டைரக்டா வந்து நம்மளுக்கு எடுக்க போறோம். அது வந்து 100% வந்து பாத்தீங்கன்னா ஒரு 25 லெவல்ல வந்து நம்மளுக்கு கிடைக்க போகுது. ரெண்டாவது பிளான் வந்து பாத்தீங்கன்னா 3 முறை வந்து ஆட்டோ அப்டேட்டட் மூலியமா நம்மளுக்கு வந்து 1083 கோடி ரூபாய் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா மிரர் பிளானு. இதுல வந்து பாத்தீங்கன்னா 8 ரீபத் ஐடி, 15 லெவல், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப சீக்கிரமா வந்து பாத்தீங்கன்னா ராயல்டி இன்கம் வர்றதுக்கும் நம்மளுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. அதுக்கான ப்ராசஸும் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய ட்ரஸ்ட்ல நீங்க ஒரு மெம்பரா ஆகணும் அப்படின்னா, நீங்க ஒரு சிஸ்டம் ப்ரமோட்டரா இருந்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ட்ரஸ்ட்ல வந்து ஒரு நீங்க மெம்பராவா ஆகலாம். இப்ப நான் சொல்லியிருக்க இந்த 5 பத்தியும் 5 ப்ராப்ளம்ஸ் பத்தியும் நம்ம நெக்ஸ்ட் வர செக்ஷன்ல வந்து பார்க்கலாம். இப்ப நம்ம வந்து ஒரு 1050 ரூபாய் கொடுத்து உள்ள வரும்போது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி பிளான்ல வந்து உள்ள என்ட்ரி ஆகுறோம். அது என்னங்க ஜனவரி பிளான்? இப்ப நம்ம போர்டு வந்து பாத்தீங்கன்னா 12 போர்டு இருக்கு. ஒவ்வொரு போர்டுக்கும் பீப்புளுக்கு ஈஸியா புரியுற மாதிரி ஜனவரி, பிப்ரவரி அப்படின்னு சொல்லிட்டு போர்டுடைய நேம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜனவரி அப்படின்னும் போது எப்பவுமே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு மூமெண்ட்ஸ் தான். எந்த ஒரு இயர்லயுமே வந்து ஜனவரி அப்படின்னும் போது ஒரு ஃப்ரெஷ் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே ஜனவரியா தான் இருக்கும். அப்ப நம்மளுடைய போர்டுடைய ஃபர்ஸ்ட் நேமும் வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி. இப்போ நீங்க ஜனவரி பிளான்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1030 ரூபாயில உள்ள என்ட்ரி ஆகுறீங்க. இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு நபரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது 1030 ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கு, சாரி 1030 ருபீஸ் நம்மளுக்கு கிடைக்குது. அந்த 1030 ருபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 250 ஒரு 750 வந்து பாத்தீங்கன்னா நீங்க பீப்புளுக்கு டொனேட் பண்ணிட்டு ரெண்டாவது பிளான் ஆக்டிவ் பிளான்குள்ள நீங்க போறீங்க. ரெண்டாவது நபரா நீங்க இணைக்கும் போது ஒரு 500 பிளஸ் 100 நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா 600 ரூபாய் டைரக்ட் இன்கமாவும் நம்மளுக்கு கிடைக்குது. மூணாவதா நீங்க ஒரு நபரை இணைக்கிறீங்க அப்படின்னாலும் நம்மளுக்கு 600 ரூபாய் வந்து டைரக்ட் இன்கம் நம்மளுக்கு கிடைக்குது. இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, ரெண்டாவது பிளான் வந்து பாசிவ் பிளான். இப்ப நம்ம பாசிவ் பிளான் வந்து பாத்தீங்கன்னா 3 வாட்டி வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் பண்ண போறோம். அந்த 3 அப்டேட்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஆட்டோ அப்டேட்டடா ஆயிடும். இது வந்து வெறும் 1000 ருபீஸ்ல வந்து நம்ம உள்ள டொனேட் பண்ணி நம்ம பீப்புளுக்கு டொனேட் பண்ணிட்டு உள்ள வரோம். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா 2 மேட்ரிக்ஸ். இல்ல கம்பல்சரி நம்ம எந்த பிளான்லயுமே வந்து பாத்தீங்கன்னா கம்பல்சரி 2 ரெஃபரல் இருக்கணும். நம்மளுடைய மதர் பிளானான நம்மளுடைய கேஷ் 25ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நீங்க உள்ள என்ட்ரி ஆகும்போதே ஒரு 2 பேரோட உள்ள என்ட்ரி ஆயிட்டீங்க அப்படின்னா நான் சொல்ற இந்த எல்லா இன்கமுக்குமே நீங்க எலிஜிபிலிட்டி ஆயிடுவீங்க. நீங்க இந்த ஆக்டிவ் பாசிவ் பிளான்ல உள்ள என்ட்ரி ஆனவுடனே ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 500 ருபீஸ் உங்களுடைய ஃபர்ஸ்ட் லெவல் ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ரெண்டாவது லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரீபத், அதாவது 1000 ரூபாய் வர்த்துள்ள ஒரு ரீபத் ஐடி ஒன்று கிரியேட் ஆகும். அது மட்டும் இல்லாம நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ண நம்ம ஸ்பான்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 750 ஆக இதுல பிரியும். டோட்டலா நம்மளுக்கு இந்த ரெண்டாவது லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 250 வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட்டா கிடைக்கும். மூணாவது லெவல்ல இது எல்லாமே வந்து ஆட்டோ அப்டேட்டடா ஆயிட்டு நம்மளுக்கு வர இன்கம் நான் சொல்றேன். மூணாவது லெவல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல 2 ரீபத் நம்மளுக்கு கிரியேட் ஆகுது. அது மட்டும் இல்லாம 2250 ரூபாய் நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ண நம்ம ஸ்பான்சருக்கு சிஸ்டம் மூலயமா உதவி பண்றோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 6000 ருபீஸ் இதுல வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்து கிடைக்குது. நாலாவது பிளான், நாலாவது அப்டேட்டட்ல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு அப்டேட்டடே கிடையாது. ஆனா இந்த இடத்துல 5 ரீபத் ஆகுது. டோட்டலா இந்த இடத்துல நம்மளுக்கு 8 ரீபத் ஐடி கிரியேட் ஆகுது. அது மட்டும் இல்லாம இதுல வந்து ஸ்பான்சர் இன்கமா ஒரு 10,500 ரூபாய் நம்ம ஸ்பான்சர் இன்கம் கொடுக்குறோம். டோட்டலா வந்து ஒரு 13,500 ரூபாய் நம்ம வந்து ஸ்பான்சர் இன்கம் இந்த ஐடியில நம்மளுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இந்த நாலு அப்டேட்டட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா 1,54,250 ரூபாய் நம்ம ரிசீவ் பண்றோம். இது இந்த ஒரு வாட்டி மட்டுமா? கண்டிப்பா கிடையாது. 8 ரீபத் ஐடி வந்து நம்மளுக்கு கிரியேட் ஆயிருக்கு இல்லைங்களா? அந்த 8 ரீபத் ஐடியிலுமே இந்த 1,54,250 ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப 8 இன்ட்டு 1,54,250 ரூபாய் நீங்க போட்டீங்க அப்படின்னா 12,34,000 ரூபாய் நம்மளுக்கு 8 ஐடியிலுமே கிடைக்கும். அந்த 8 ஐடி இன்னொரு 8 ரீபத் ஐடி ஆச்சு அப்படின்னா 64 ஐடி ஆகும். அந்த 64 ஐடியிலுமே வந்து பாத்தீங்கன்னா 1,54,250 ரூபாய் இன்ட்டு 64 போட்டீங்க அப்படின்னா 98,72,000 ரூபாய் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து நம்மளுடைய பாசிவ் பிளான். இது வந்து ஒரு முறையா இல்ல, நம்ம தலைமுறை தலைமுறை வந்து இது கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, சிஸ்டம் ப்ரமோட்டர். நீங்க சிஸ்டம் ப்ரமோட்டர் ஆனீங்க அப்படின்னா நம்ம நல்லதே நடக்கும் எஜுகேஷனல் ட்ரஸ்ட்ல வந்து நீங்களும் ஒரு மெம்பர். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம வந்து 2 பேர் வந்து கம்பல்சரி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கோம், ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இல்ல நான் நிறைய பேருக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா மினிமம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 10 பேரை ஆட் பண்ணி ஒரு 12 பேருக்கு நீங்க உதவி பண்ணீங்க அப்படின்னா நீங்க வந்து சிஸ்டம் ப்ரொமோட்டர் ஆகுறீங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ட்ரஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மெம்பராவா ஆகுறீங்க. இந்த 12 பேருக்கு அந்த ஒரு 13,500 ரூபாய் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வருமானத்தை நீங்க சேர்த்து ஆட் பண்ணிட்டு 12 இன்ட்டு 13,500 போட்டீங்க அப்படின்னா 1,62,000 ரூபாய் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்டா கிடைக்கும். இல்ல எனக்கு இன்னும் நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த 12 பேரோட இன்னும் ஒரு 13 பேரோட சேர்த்தீங்க அப்படின்னா 25 பேர், 25 பேர் வந்துச்சு அப்படின்னா சிஸ்டம் மேனேஜர். நீங்க ஒரு சிஸ்டம் மேனேஜர் ஆனீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல வந்து உங்களுக்கு 3,37,500 ரூபாய் உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல கிடைக்கும். அதோட இன்னும் ஒரு 25 பேரை நீங்க ஆட் பண்ணீங்க அப்படின்னா சிஸ்டம் ஹெட் ஆகுறீங்க. சிஸ்டம் ஹெட் ஆனீங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு வர அந்த 13,500 ரூபாயில வந்து பாத்தீங்கன்னா 50 பேரை நீங்க ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா 6,75,000 ரூபாய் நம்மளுக்கு வந்து கிடைக்குது ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல. இது அப்படியே 8 மடங்கா நீங்க செகண்ட் ரவுண்ட்ல போட்டு பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிஸ்டம் டைரக்டர்.
சிஸ்டம் டைரக்டர் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் கிடையாது, இதுக்கப்புறமும் இருக்கு. பட் ஆனா நாங்க வந்து ஒரு 4 லெவல் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ்க்காக ப்ரொமோட் பண்றோம். நெக்ஸ்ட் நீங்க ஒரு 1000 பீப்புள் கூட நீங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், ஹெல்ப் பண்ணலாம், அது உங்களுடைய பெனிஃபிட். இப்போ நீங்க ஒரு 100 பீப்புளுக்கு வந்து ஹெல்ப் பண்றீங்க அப்படின்னாக்கா நீங்க சிஸ்டம் டைரக்டர் ஆயிடுவீங்க. நீங்க ஒரு சிஸ்டம் டைரக்டர் ஆயிட்டு ஒரு 100 பீப்புள் இன்ட்டு 13,500 ரூபாய் நீங்க போட்டு பாத்தீங்க அப்படின்னா 13,50,000 ரூபாய் உங்களுடைய ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இன்கம். இது வந்து நீங்க 8 மடங்கா நீங்க போட்டுக்கோங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவ் பிளான் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ண பீப்புளுக்காக, அதாவது நம்ம ரெஃபரல் பண்ண பீப்புளுக்கு நம்ம வரக்கூடிய வருமானம் இது. இப்ப நம்ம பார்த்தோம், அது வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி போர்டு பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவ் போர்டு பார்த்துட்டோம். ஜனவரி போர்டுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப 25 லெவல் சொல்லியிருக்காங்க. 25 லெவலுக்கான டீடைல்ஸ் தான் இப்போ நம்ம பாக்குறோம். இப்போ 25 லெவல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஃபர்ஸ்ட் லெவல்ல வந்து எல்லாமே வந்து 2 மேட்ரிக்ஸ்ல தான் வந்து போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு 2 பேருக்கு இந்த வாய்ப்பை நீங்க காமிச்சிங்க அப்படின்னாக்கா ஃபர்ஸ்ட் டைரக்டா வரும்போது ஃபர்ஸ்ட் ஒரு நபருக்கு 500 ரூபாய் வரும். அப்புறம் 2 பேருக்கு 1000 ருபீஸ் வரும். இந்த மாதிரி நம்மளுக்கு 25 லெவல் நம்மளுக்கு கீழே வர பீப்புள் எல்லாருக்கிட்டே இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிரிஞ்சு நம்மளுக்கு வந்து வரும். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் போர்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா 67 லட்ச ரூபாய் நம்மளுக்கு வந்து வரும். இது வந்து ஜனவரி போர்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நீங்க எடுக்கிற இன்கம்ல எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10% எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் போர்டுக்கு வந்து சப்போர்ட் பண்றதுக்கு இந்த இடத்துல நீங்க 2 பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிருப்பீங்க. அந்த 2 பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணதுல வந்து ஜனவரி போர்டு நீங்க கம்ப்ளீட் பண்ணிருப்பீங்க. நெக்ஸ்ட் வர போர்டுக்கெல்லாம் நான் சொல்ற டீடைல்ஸ் நீங்க கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் போர்டுக்கு நீங்க எல்லாமே எலிஜிபிலிட்டி ஆகலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 4 பேர் இங்க போட்டிருக்காங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒண்ணுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு 2 பேர் ரெஃபரல் கொடுக்கும்போது நம்ம வந்து ஆக்டிவ் பிளானுக்கும் எலிஜிபிலிட்டி ஆயிரும், பாசிவ் பிளானுக்கும் எலிஜிபிலிட்டி ஆயிரும். நெக்ஸ்ட் ஒரு நபரை நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நேரடி வருமானமா வந்து ஒரு 600 ரூபாய் கிடைக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா 80% வந்து இன்கம் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது வந்து ஒரு 500ல வந்து 400 நம்ம ரிசீவ் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்க அந்த 20% இன்கம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் போர்டு வந்து கேரி ஓவர் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த நெக்ஸ்ட் இந்த 20% இன்கம் வருது இருக்கு இல்லைங்களா, இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் போர்டு பிப்ரவரி போர்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 ருபீஸ் இருக்கும்போது நெக்ஸ்ட் போர்டுக்கு வந்து உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். இது வந்து நம்ம 12 போர்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த 20% வந்து கேரி ஓவர் ஆகும். ஒரு 1000 ருபீஸோட நம்ம பிப்ரவரி பிளானுக்கு வந்திருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல இருந்தா ஒரு 20% எடுத்து வச்சு நம்மளுக்கு வந்து 2100 ருபீஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் போர்டு போறதுக்காக எடுத்து வச்சுக்குவாங்க பீப்புள், சாரி சிஸ்டம். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 15 லெவல் தான். இந்த 15 லெவல் வந்து சீக்கிரமா நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி தான் நம்மளுக்கு சிஸ்டம்ல அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து நம்ம வந்து ஆக்டிவ் பிளான் அப்படின்னாக்கா 25 லெவல், அதாவது ரெண்டாவது வந்து ரீபர்த் பிளான் அப்படின்னாக்கா 15 லெவல் தான். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பிப்ரவரி போர்டில் வந்து ஆக்டிவ் பிளானு, இப்போ சாரி ஜனவரி போர்டில். இப்போ பிப்ரவரி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ரீபர்த் பிளான். இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா 1000 to 2100 வந்து நம்ம நெக்ஸ்ட் போர்டுக்கு போக போறோம். இப்போ மார்ச் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆக்டிவ் பிளான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா 25 லெவல்ல இருந்து நம்மளுக்கு இன்கம் வரும். இதுல இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20% வந்து எடுத்து வச்சு நெக்ஸ்ட் போர்டுக்கு போறதுக்கு. இப்ப இந்த 25 லெவல்லே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு கீழே வர பீப்புள்ல இருந்து நம்மளுக்கு வந்து இன்கம் வர்றதுக்காக நம்ம லீடர்ஸ் வந்து நம்மளுடைய சிஸ்டம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்ப இதுல இருந்து ஒரு 1000 ருபீஸ் கேரி ஆன் பண்ணி நம்ம வந்து ரீபர்த் போர்டுக்கு போறோம். ஏப்ரல் போர்டு, ரீபர்த் போர்டு, இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்து 15 லெவல் தான் நம்மளுக்கு. இந்த 15 லெவல்ல இருந்து நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா 4200ஓட நெக்ஸ்ட் போர்டுக்கு வந்து நம்ம கேரி ஆன் ஆகுறோம். இப்ப நம்ம இந்த மே போர்டுக்கு வந்துட்டோம். இந்த போர்டுல வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் என்னன்னா, ஒண்ணுமே இல்லை, ஒரு 4 பேர் நம்ம ரெஃபரல் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா, அது மட்டும் இல்ல, இந்த மே போர்டுல ஒரு 4 பேர் ரெஃபரல் பண்ணிட்டு நீங்க அதுக்கு மோர் தென் நீங்க எவ்வளவு வேணா ரெஃபரல் கொடுக்கலாம். இதுல இருந்து 100% இன்கமும் நீங்க எடுத்துக்கலாம் மே போர்டுக்கு அப்புறம். இப்ப இந்த மே போர்ட்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 ருபீஸ் வந்து அக்குமுலேட் ஆகும்போது நெக்ஸ்ட் போர்டான ஜூன் போர்டுக்கு வந்துடுறோம் நம்ம. இந்த ஜூன் போர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 8400 ஃபுல்லா இந்த 15 லெவல் கம்ப்ளீட் ஆயிட்டு இந்த 8400ஓட நம்ம நெக்ஸ்ட் போர்டு போறோம். என்ன நீங்க ஒவ்வொரு போர்டா சொல்லிக்கிட்டே வரீங்க, அப்ப எந்த போர்ட்ல இருந்து தான் நம்மளுக்கு இன்கம் வரும் அப்படின்னாக்கா, இப்ப நீங்க ஜனவரி நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா ஜனவரி போர்ட்ல இருந்து உங்களுக்கு இன்கம் வந்துட்டு இருக்கும், பிப்ரவரி போர்ட்ல இருந்து இன்கம் வந்துட்டு இருக்கும். அப்ப ஒவ்வொரு போர்ட்ல இருந்து உங்களுக்கு இன்கம் வந்துகிட்டே இருக்கும். அப்ப 12 போர்டு நீங்க கம்ப்ளீட் பண்ணி வெளியில வந்துட்டாலும் அந்த 12 போர்டுக்கான இன்கமும் உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். ஒரு இன்கம் மட்டும் கிடையாது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போர்டு நீங்க இப்ப நீங்க 4 போர்டு கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க, 4வது போர்டுல இருக்கீங்கன்னா 3 போர்டுல இருக்க இன்கமும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும், 4வது போர்டுக்கான இன்கமும் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். இப்ப நீங்க ஜூன்ல இருக்கீங்க, ஜூன்ல இருக்க இன்கமும் உங்களுக்கு வரும், மேல இருக்க இன்கமும் வரும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த போர்ட்ல இருந்து ஒரு 8400ஓட நம்ம நெக்ஸ்ட் போர்டுக்கு போகும்போது இந்த பிளான்ல வந்து பாத்தீங்கன்னா 20 ஆக்டிவ் பிளான் இது 25 லெவல் இது. இப்போ இந்த நம்ம சொன்னோம் லாஸ்ட் போர்ட்ல இருந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து 100% கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போர்ட்ல இருந்து நம்மளுக்கு எல்லாமே 100% நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம கிட்ட 12 போர்ட்ஸ் இருக்கு. 12 போர்ட்ஸ் சீக்கிரம் கம்ப்ளீட் பண்றதும் ஸ்லோவா கம்ப்ளீட் பண்றதும் உங்களுடைய விருப்பம். உங்க பீப்புள் மட்டும்தான் வந்து உங்களோட கம்ப்ளீட் பண்ணணும்னு கிடையாது. நீங்க வந்து எவ்வளவு பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போர்டுக்கு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இந்த 25 லெவல் நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போதே, அதாவது வந்து மேக்சிமம் ஒரு 2 போர்டு கம்ப்ளீட் பண்ணும்போதே உங்களுடைய ஃபைனான்சியல் சுச்சுவேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து சார்ட் அவுட் ஆயிட்டு உங்ககிட்ட அன்லிமிட்டெட் மணி இருக்கும். பட் ஆனா நீங்க இந்த 12 போர்டு கம்ப்ளீட் பண்ணும்போது உங்க லைஃப் வந்து டோட்டலா வந்து செட்டில்ட் ஆயிடும்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆகஸ்ட் போர்டுக்கு வந்திருக்கோம். இந்த ஆகஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 15 லெவல் தான். இப்போ இந்த 15 லெவல்ல இருந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போர்டு வந்து நம்மளுக்கு அந்த 20% இன்கம் வந்து கேரி ஆன் பண்ணி 1000 ருபீஸ் இது பண்ணி இன்கம் இது பண்ணி நம்ம செப்டம்பர் போர்டுக்கு வந்துடும். இந்த செப்டம்பர் போர்டுலயும் வந்து பாத்தீங்கன்னா 15 லெவல் தான் நம்மளுக்கு. இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 1000 ருபீஸ் கேரி ஆன் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் போர்டுக்கு போறோம். இந்த நெக்ஸ்ட் போர்டுல வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரீபர்த் பிளான், இது எல்லாமே ரீபர்த் போர்டு. அதனால உங்களுக்கு எல்லாமே 15 லெவல்ல தான் இருக்கும். 25 லெவல் வர்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிவ் போர்டு. இப்போ நம்ம நவம்பர் போர்டுக்கு வந்திருக்கோம். இதுலுமே வந்து 15 லெவல் தான். இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 20% நெக்ஸ்ட் போர்டுக்கு கேரி ஆன் ஆகும்போது நம்மளுக்கு 1000 ருபீஸ் கிடைக்கும் போது டிசம்பர் போர்டுக்கு வரும். இந்த டிசம்பர் போர்டுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 15 லெவல் தான். இப்ப இதுவரைலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு 11 போர்டு பார்த்திருக்கோம். இப்ப இந்த போர்டுல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க 11 வகையான இன்கமும் நீங்க எடுத்துட்டு இருப்பீங்க. லாஸ்டா நம்ம எல்லா இன்கமும் எடுத்துட்டு இப்ப நான் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சதுங்க. நெக்ஸ்ட் நம்மளுடைய சிஸ்டமுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒன் டைம் வந்து டொனேட் பண்ணிட்டு உள்ள வந்துட்டீங்க அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் உங்க லைஃப் வந்து எப்படி செட்டில் டவுன் ஆகுறது அப்படின்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். நம்ம சிஸ்டம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 24 ஹவர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க்கிங்ல இருக்கும். பட் ஆனா நம்மளுக்கு வந்து 8 மணியோட வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் வந்து அந்த வேலட் அப்டேஷன் வந்து 8 மணியோட க்ளோஸ் ஆயிடும். அதாவது வந்து சண்டேல வந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்கம்க்கு வந்து நீங்க அப்டேட் பண்றீங்க அப்படின்னா 8 மணிக்குள்ளவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க வேலட் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம், சாரி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா டொனேட் பண்றது எல்லாமே ஆட்டோ அப்ரூவல் ஆயிட்டு நம்மளுக்கு நெக்ஸ்ட் லெவல் வந்து கம்ப்ளீட் ஆகும். இப்போ வித்ட்ராவல்காக வந்து பாத்தீங்கன்னா பே அவுட் கமிட்டி வந்து நம்மளுக்கு சிஸ்டம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பே அவுட் கமிட்டி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி பீப்புள்ல இருக்கவங்க எல்லாருமே செலக்ட் பண்ணி யார் யாரெல்லாம் வந்து இந்த சிஸ்டம்ல வந்து நானும் ஒர்க் பண்றேன் அப்படின்னு நீங்க சொல்ற பீப்புளை வந்து பே அவுட் கம்யூனிட்டியில வந்து செலக்ட் பண்ணி அவங்க மூலியமா நம்மளுக்கு பே அவுட் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீக்ல இருந்து இந்த வீக்கும் வந்து பாத்தீங்கன்னா 2 வீக்ஸ் வந்து பே அவுட் வந்து நம்ம சிஸ்டம் வந்து நம்ம எல்லாருக்குமே ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. 2 வாரமா வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஆனா வந்து பாத்தீங்கன்னா பே அவுட் வந்து வாங்கியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை இந்த வாரம் ஃபுல்லா நீங்க ஒர்க் பண்ணி ஞாயிற்றுக்கிழமை நீங்க உங்களுடைய பேமெண்ட்டை வந்து நீங்க ஃபுல்லா அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை ஃபுல்லா செக் பண்ணி உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை உங்க பேமெண்ட் வந்து மார்னிங்கே வந்து உங்க கைக்கு கிடைச்சிரும். என்ன நீங்க செவ்வாய்க்கிழமை வந்து மார்னிங் கையில கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா, நம்ம சிஸ்டம் வந்து கவர்மெண்ட் லீவு, பேங்க் லீவு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதுல 100% வந்து சிஸ்டம் வந்து செவ்வாய்க்கிழமைனா கம்பல்சரி வந்து பே அவுட் வந்து பீப்புளுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. இது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா மார்னிங் நடக்கிற ஒரு 5 o'clock ட்ரைனிங்ல நீங்க கனெக்ட் ஆனீங்க அப்படின்னாக்கா நம்மளுடைய ஹை லெவல் பீப்புள்ஸ் எல்லாருமே பேசுற டீட்டெயில்ஸ் மூலயமா நீங்க பே அவுட் கம்யூனிட்டியை பத்தி எல்லா டீட்டெயில்ஸுமே தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு 1000 ருபீஸ்ல இருந்து மேக்சிமம் ஒரு 25,000 வரலாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பேமெண்ட்டுக்கு வந்து நீங்க எலிஜிபிலிட்டி இருந்தீங்க அப்படின்னாக்கா நீங்க உங்க பேமெண்ட்டை வந்து நீங்க போடலாம். நீங்க போட்டீங்க அப்படின்னாக்கா பே அவுட் கமிட்டி வந்து உங்களுக்கு செக் பண்ணி உங்க பேமெண்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. வீக்லி வீக்லி ஒரு 25,000 ரூபாய் நம்மளுடைய லெவல். நீங்க 25,000க்குள்ள எவ்வளவு அமௌண்ட் வேணாலும் நீங்க பேமெண்ட் வந்து சப்மிட் பண்ணலாம். சப்மிட் பண்ணிட்டு அந்த அமௌண்ட் வந்து நீங்க ரிசீவ் பண்ணிக்கலாம் செவ்வாய்க்கிழமானா. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நான் உங்ககிட்ட வேலட் டு வேலட் வந்து டிரான்சாக்ஷன் அப்படின்னாக்கா மினிமம் வந்து ஒரு 300 ருபீஸ் இருக்க வேலெட்டை வந்து நீங்க ஈஸியா வந்து உங்க பீப்புளுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி நீங்க அமௌண்ட்டாவும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதாவது வந்து இப்போ வந்து ஒரு 1200 worth உள்ள ஒரு பின்னுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 300 வேலெட்டை நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பேலன்ஸ் உங்க ஸ்பான்சர்ட்டையோ இல்லை உங்க அப்ளைன் கிட்டயோ வாங்கி நீங்க அதை அமௌண்ட்டா கொடுத்துட்டு நீங்க அந்த அமௌண்ட்டை உங்க பீப்புளுக்குள்ளேயே நீங்க கலெக்ட் பண்ணிக்கலாம். மினிமம் வேலட் டிரான்ஸ்ஃபர் வந்து 300ல இருந்து இருக்கு. அதே மாதிரி இப்ப இவ்வளோ ஒர்க்லாம் பண்றாங்களே, இது என்ன ஒரு கம்பெனியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது வந்து கம்பெனி கிடையாது. அதே மாதிரி இதுல சர்வீஸ் சார்ஜும் எதுவுமே கிடையாது. 100% வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சிஸ்டம் ஒர்க் தான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுல 10% வந்து உங்களுக்கு வர இன்கம்ல இருந்து எடுத்து வச்சு ஹெல்பிங் ஐடியா உங்களுக்கு கன்வெர்ட் பண்றாங்க. அதாவது வந்து ஆக்டிவ் பிளான்ல எல்லாரும் உள்ள வராங்க. பாசிவ் பிளான்ல இருந்து ஈஸியா வந்து பீப்புளுக்கு சீக்கிரமா கேஷ் ரிசீவ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே வந்து சீக்கிரமா வந்து கேஷ் ரிசீவ் ஆகணும்னு சொல்லிட்டு தான் ஆக்டிவ் பிளான்ல உள்ள என்ட்ரி பண்றாங்க. பட் ஆனா நம்மளுடைய பாசிவ் பிளான்ல வந்து சீக்கிரமா நிறைய பீப்புள் வந்து கேஷ் ரிசீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வர பே அவுட்ல இருந்து ஒரு 10% ஆஃப் இன்கம் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்பிங் ஐடியா கன்வெர்ட் ஆயிட்டு நம்ம சிஸ்டம்ல சீக்கிரமா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் மூவ் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 2 ரெஃபரல் கொடுத்துட்டு நம்ம ஒர்க் பண்ற கான்செப்ட் தான். இப்ப நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சது அப்படின்னாக்கா இப்ப நீங்க நாளைக்கு ஜாயின் பண்றீங்க, நான் என்னென்ன வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் சொல்ற டீடைல்ஸ்லாம் இருந்துச்சுன்னா இமிடியேட்டா நம்ம சிஸ்டம்ல நீங்களும் ஒரு மெம்பரா ஜாயின் பண்ணலாம். ரொம்ப சிம்பிள். உங்களுடைய நேம், அதாவது வந்து உங்க பேங்க் பாஸ்புக்ல உங்களுக்கு என்ன நேம் இருக்கோ அந்த நேம் வந்து கொடுங்க, ஃபுல் நேமு. அப்புறம் உங்க மொபைல் நம்பர், ஜிபே நம்பர். இந்த ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர்லாம் எதுக்காக கேட்குறோம் அப்படின்னாக்கா, நீங்க பேமெண்ட்டுக்கு நீங்க சப்மிட் பண்ணும்போது உங்களுக்கு ஜிபே மூலியமாவோ ஃபோன்பே மூலியமாவோ தான் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட் வரும். அதனால இந்த ஜிபே நம்பரும் ஃபோன்பே நம்பரும் ரொம்ப கரெக்டான நம்பரா கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர். நம்ம சிஸ்டம்ல நடக்கிற நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டீடைல்ஸ்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய வாட்ஸ்அப்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜூம் மீட்டிங் டீடைல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு வாட்ஸ்அப் மூலியமா தான் நம்மளுக்கு தெரியும். அதனால உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரும் நீங்க கிளியரான நம்பர் இதெல்லாம் கொடுத்துட்டு, அதாவது வந்து உங்களை இன்ட்ரோ பண்ண உங்க ஸ்பான்சர்ட்ட கொடுத்துட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு நெக்ஸ்ட் லெவல் வந்து பாத்தீங்கன்னா அப்டேட் பண்ணி கொடுப்பாங்க. இப்ப நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப நம்ம சிஸ்டம்ல வந்து பாத்தீங்கன்னா கேஷ் 25 உடைய பிளானை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அதே வந்து பாத்தீங்கன்னா மார்னிங் வந்து கிரிப்டோ 25 பத்தி பாத்தீங்கன்னா மார்னிங் வந்து சொல்றாங்க. இப்ப 2 ப்ராஜெக்ட் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. மார்னிங் வந்து ஒரு 5:30க்கு வந்து நம்ம உள்ள என்ட்ரி ஆனோம் அப்படின்னாக்கா ஹை லெவல் லீடர்ஸ் கிட்ட நம்ம பேசிட்டு ஒரு 6 o'clock வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கிரிப்டோ 25 உடைய பிளான் பிரசன்டேஷன் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த 2 பிளானுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் அப்கமிங்ல இருக்க பிளான் வந்து பாத்தீங்கன்னா எம்பவர் சொல்யூஷன், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விமன்ஸ் எக்கனாமிக்கல் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நிறைய விமன்ஸ் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க கிட்ட என்ன ப்ராப்ளமா இருக்கும்னா மணி தான் ப்ராப்ளமா இருக்கும். அதை நம்ம சிஸ்டம்ல இருந்து சப்போர்ட் பண்ணி அவங்கள நெக்ஸ்ட் லெவல் சப்போர்ட் பண்றதுக்காக தான் இந்த விமன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் வந்து பண்றாங்க. லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆல் is enrich. இந்த ப்ராஜெக்டோட நம்ம ப்ராஜெக்ட் வந்து இதுலயே வந்து ஆல்மோஸ்ட் வந்து இந்த 2 ப்ராஜெக்ட்லயே நம்ம எல்லாருமே வந்து செட்டில்ட் ஆயிடுவோம். நம்மளுடைய தலைமுறை தலைமுறையா வந்து இது கண்டினியூ ஆகும். பட் ஆனா இந்த 5 ப்ராஜெக்ட்ல நம்ம டோட்டல் லைஃபே வந்து செட்டில்மெண்ட் ஆயிடும். இப்ப நான் சொன்னது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய நல்லதே நடக்கும் www.nalladenadakkum.com வெப்சைட்ல தான் நம்ம வந்து இது பண்றோம். அதே மாதிரி நம்மளோட டொமைனும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்லதே நடக்கும்.comன்ற டொமைன்ல தான் நம்ம வந்து லாகின் பண்ண போறோம். இப்ப நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு 100% புரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பிலீவ் பண்றேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லா பீப்புள்ஸ்க்கும் லீடர்ஸ்க்கும் இவ்வளவு நேரம் அட்டன்டிவா கவனிச்ச எல்லா பீப்புள்ஸ்க்கும் நான் thank பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லா பீப்புளுக்கும் ரொம்ப மோர் தென் மறுபடியும் வந்து thank பண்ணிக்கிறேன். Back to MC.
நன்றி மேடம். ரொம்ப அழகா எல்லாருக்கும் புரியும் வகையில நம்மளோட நல்லதே நடக்கும் சமூக மற்றும் கல்வி அறக்கட்டளை முன்னெடுத்து நடக்கக்கூடிய முதல் ப்ராஜெக்டான கேஷ் 25 ப்ராஜெக்ட்குள்ள 1300 ரூபாய் உதவித்தொகை கொடுத்தது மூலமா வரக்கூடிய நபர் ஆக்டிவ் பிளான்லயும் ஒரு நபர் இன்ட்ரோடியூஸ் பண்ணுனது மூலமா அந்த நபர் ஆக்டிவ்ல மட்டும் வரது இல்லாம பேசிவுக்கும் ஸ்பான்சரோட ஆக்டிவ் பண்றாங்கன்னு தெள்ள தெளிவா தெரிய வச்சு, அது மட்டும் இல்லாம ஜனவரி பிளானுக்குள்ள வரக்கூடிய நபர்கள் 2 நபர்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணும் போதே அத்தனை இன்கமையும் நம்ம எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாம 4 நபர்களை இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது மீதி இருக்கக்கூடிய 11 போர்டோட இன்கமையும் எடுத்துக்கிறதுக்கு எலிஜிபிலிட்டி ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகான விளக்கங்களை தெள்ள தெளிவாகவும் பொறுமையாகவும் எடுத்துக்கூறிய வித்யா பாபு மேடம் அவர்களுக்கு அனைவரின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு, வாய்ப்புகள் பல இடத்தில் இருந்தாலும் நம்மளுக்கான பொருளாதார சுதந்திர தேடல் இங்கதான் விடியலா அமையும்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் பொறுமையா கேட்டு மகிழ்ந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.